அஸ்ஸலாமு அலைக்கும். இந்தியா நம்முடைய தாய்நாடு, மிகப்பெரிய நாடு. இரண்டாயிரம் வருடங்களாக நம்முடைய முதியோர்கள் இந்த நாட்டில் வசித்து வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு என்றால் அதற்கு ஒரு சிறப்புண்டு, மகத்தான சிறப்புண்டு. இந்தியா என்றால் உலகத்திலேயே அதற்கு மதிப்புண்டு. நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நாடாக இருந்தாலும் இங்கிருந்து யாரும் ஓடவில்லை. எந்த முன்னாள் மந்திரியும் ஜனாதிபதியும் நாட்டை விட்டு பயந்து போகவில்லை. பாகிஸ்தானில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, BANGLADESH யில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய நாட்டின் பெருமை நம்முடைய மனதில் இன்னும் அதிகமாகும். நாம் பாடிக்கொண்டு வந்திருக்கிறோம், சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா. அதில் அர்த்தம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது. இப்போது பாருங்கள், ஒரு செய்தி வந்திருக்கிறது. BANGLADESH யில் முன்னாள் ஜனாதிபதி தப்பி தாய்லாந்துக்கு ஓடியிருக்கிறார். அவர் லுங்கியோடு சென்றிருக்கிறார். அந்த நிலை என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ BANGLADESH யில் நமக்கு தெரியவில்லை. நாடு என்ன சொல்ல வேண்டும், குட்டிச் சுவராகி கொண்டிருக்கிறது. முஜிபுர் ரஹ்மான் முயற்சி செய்தார். ஆனால் அங்கிருக்கும் விஷமிகள் அவருடைய பார்ட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆகவேதான் ஹசீனாவும் BANGLADESH ஐ விட்டு இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். BANGLADESH இல் இன்று அமைதிதான் இருக்கிறது. அங்கிருக்கும் தற்போதைய அட்மினிஸ்ட்ரேட்டர் நிலை என்ன ஆகிறதோ அது இறைவனுக்கு தான் வெளிச்சம். அவர் எத்தனை நாட்கள் தான் BANGLADESH யில் நடந்து கொண்டிருக்கும் அமளியை சமாளிப்பார்களோ தெரியவில்லை. ஒரு மிக இக்கட்டான சூழ்நிலை. பாவம், இப்போது இருக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டர் மீது நமக்கு என்ன சொல்ல வேண்டும், இரக்கம்தான் வருகிறது. அவருக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது கூட புரியாது என்று தான் என் போன்றவர்கள் கருதுகிறார்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லா நாடுகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்திய நாட்டிலுக்கும் நம் அனைவருடைய அவாவாகும், ஆசையாகும். ஆனால் பாகிஸ்தானில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தீவிரவாதிகளுடைய இருப்பிடமாக அல்லவா இருக்கிறது அது? பங்களாதேஷ் பாகிஸ்தானிலிருந்து பிரிந்தது. அங்கு என்ன நிலை நிலவுகிறது? யார்தான் பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் சமாளிப்பார்களோ, எப்போது சமாளிப்பார்களோ தெரியவில்லை. நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நாம் நன்றாக இருக்கிறோம், நம்முடைய நாடு நன்றாக இருக்கிறது, நம்முடைய நாடு முன்னேறி வருகிறது. ஆட்சி பீடத்தில் யார் இருந்தாலும் சரி, இந்திய மக்கள் நல்ல விதமாக நம்முடைய நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்லுகிறார்கள் என்பதில் என் போன்றவர்களுக்கு சிறிதும் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் நம்முடைய நாட்டில் இருக்கும் அனைவரும் நம்முடைய நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் பங்களாதேஷும் பாகிஸ்தானும் இன்னும் சில நாடுகளும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்களிடையே பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ் இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். இறைவன் நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. இந்த உலகத்தில் எல்லோரும் நன்றாக இருக்க அவன் ஆவன செய்வானாக என்று தான் நாம் இந்த தருணத்தில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V M Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.